Best in the world C M Punk double டபிள்யூல அவரோட ஃபஸ்ட்டு மேட்சை விளையாட போகிறாராம். அதுக்கப்புறம் நம்மளுடைய வைப்பர் Rondy Orton டபுள் டபிள்யூல படைச்ச மிகப்பெரிய சாதனை, ஜே ஊசோ ரோமன் ரெயின்ஸ்ட மன்னிப்பு கேட்க போகிறாராம். அதுக்கப்புறம் நம்மளுடைய பிரான் ஸ்ட்ரோமனுக்கும் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் மீண்டும் ஒரு முறை ஒரு மேட்ச் நடக்க போகுது. இதை பற்றி இன்னைக்கு வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இது உங்கள் Wrestling Tamil விகே, நான் உங்கள் விவிகே பிரதர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நியூஸாக நம்மளுடைய best in the world C M Punk double டபிள்யூவில் first மேட்சை விளையாட போகிறாரு. அது எந்த ரெஸ்லரோடன்னு டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். அது எந்த ரெஸ்லரோடனா நம்மளுடைய டட்டி டாம், அதாவது ஜட்ஜ்மெண்டில் ஒன் ஆஃப் the மெம்பராக இருக்க நம்மளுடைய டாமினிக் மிஸ்டீரியோவோட நம்மளோட CM punk அவரோட ஃபஸ்ட்டு மேட்சை விளையாட போகிறாரு. அது எப்போனா டிசம்பர் முப்பதாம் தேதி நடக்க போகிற ஒரு லைவ் இவெண்ட்டில் நம்மளுடைய CM punk விசஸ் Dominic மிஸ்டீரியோவுக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்சை டபுள் டபிள்யூ அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நம்மளோட சிஎம் பங்கும் சரி நம்மளுடைய ரேண்டி ஓட்டனும் சரி ரெண்டு பேருமே சேமாக தான் சர்வைவர் சீரிஸுக்கு ரிட்டர்ன் வந்தாங்க. ரிட்டர்ன் வந்ததுலேருந்து நம்மளுடைய Rondy Orton மூணு மேட்ச்சு கம்ப்ளீட் பண்ணிட்டார். அதாவது அப்பயே ஒரு மேட்சும், அதுக்கப்புறம் ஒரு ரால டாமினிக் மிஸ்டீரியோவோட சிங்கிள்ஸ் மேட்சும், அதுக்கப்புறம் ஸ்மாக்டவுனில் எல்ஏ நைட் நம்மளுடைய Rondy Orton Jimmy Uso சோலோவுக்கான ஒரு டேக் டீம் மேட்சும் நம்மளுடைய Rondy Orton, அதாவது Rondy Orton ரிட்டர்ன் வந்தது நம்மளுடைய ராண்டி மூணு மேட்ச் அஃபிஷியலாக மூணு மேட்ச்சு கம் கம்ப்ளீட் பண்ணிட்டார். ஆனால் நம்மளுடைய சிஎம் பங்க்கு எந்த மேட்சும் கம்ப்ளீட் பண்ணல. டிசம்பர் முப்பதாம் தேதி லைவ்ல நடக்க போகிற மேட்ச்சு தான் நம்மளோட சிஎம் பங்கோட ஃபஸ்ட்டு மேட்சாக இருக்க போகுது. இது டாமினிக் மிஸ்டீரியோட கெரியரெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பமாகவே இருக்கும்னு நினைக்கலாம். ஏன்னா CM punk மாதிரி ஒரு பெரிய ரெஸ்லர் நம்மளுடைய Dominic Mysterio கூட எல்லாம் மோதுறது உண்மையிலுமே ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனா Dominic Mysterio கெரியருக்கு ஒரு அதிகமாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும். உங்களோட கருத்துப்படி சிஎம் பங்கோட Dominic Mysterio மோதினா நல்லா இருக்குமா, இல்லை வேறு ரெஸ்லர் யாராச்சும் மோதினா நல்லா இருக்குமான்னு உங்களோட கருத்தை மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நியூஸ்னால் நம்மளுடைய மெயின் ஈவெண்ட் ஜே ஊசோ திரும்பியும் பிளட் லைன்லேயே இணைய போகிறாராம். ஏன்னா நம்மளுடைய மெயின் ஈவெண்ட் ஜே ஊசோவுக்கு டபுள் டபிள்யூவில் எந்த ஒரு ஸ்டோரி லைனுமே இல்லையாம். அதனால நம்மளுடைய ஜே ஊசோவை சும்மா வச்சிருக்க வேணாம் அப்படின்னு அப்படிங்கிற காரணத்தினால நம்மளுடைய டபுள் டபிள்யூவை wrestlemania ரெசல்மேனியாவில் அதாவது பிரதர் விசஸ் பிரதர் மேட்ச் நடக்க போகுது. இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுடைய ஜே ஊசோவை பிளட் லைன்லேயே அதாவது Roman Reigns கூடயே ஜாயின் பண்ணி ஒரு டீமாக திரும்பி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளானில் இருக்காங்களாம். அது ஏன்னா இப்போ ராவில் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுடைய ஜட்ஜ்மெண்ட்டே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. அதாவது ஸ்மாக்டவுன்லேயும் இருக்காங்க, ராவ்லேயும் இருக்காங்க. இப்போ Roman Reigns இல்லாத காரணத்தினால நம்மளுடைய பிளட் லைன்ங்கிறது ரொம்ப ஒரு கீழ் மட்டத்துக்கு போயிருச்சு. அதாவது இப்போ ரோமன் ரெயின்ஸும் வர்றதில்ல, சோலோவும் சோலோவும் ஜிம்மி மட்டும் தான். ஆனால் எந்த ஒரு இதுவுமே ரோமன் இருந்த அளவுக்கு ஒரு ஹைப்னஸ்ஸு நம்ம சோலோவும் இருக்கனாலையும் சரி நம்ம ஜிம்மி இருக்கனாலையும் கிடைக்கல. அதனால திரும்பி நம்மளுடைய பிளட் லைனையே திரும்பி நம்ம ரியூனியன் பண்ணி, அதாவது டபுள் டபிள்யூலேயே பிளட் லைன் தான் ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேபிளாக இருக்கும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக திரும்பி நம்மளுடைய ஜே உசோ பிளட் லைன்லேயே இணைக்க போகிறாங்களாம். நம்மளுடைய ஜே உசோ திரும்பி பிளட் லைனில் இணைஞ்சா நல்லா இருக்குமா, இல்லை இல்லையா நம்மளுடைய ஜே உசோ தனியாகவே சிங்கிள் ரெஸ்லராகவே இருந்தால் நல்லா இருக்குமான்னு உங்களோட கருத்தை சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் பிளட் லைனில் நம்மளுடைய ஜே உசோ இணைஞ்சு முன்னாடி இருந்த மாதிரி நம்மளுடைய Roman Reigns, Jey Uso, Jimmy Uso, Solo இவங்கெல்லாம் இருந்தால் உண்மையிலுமே ஒரு வேறு லெவலாக இருக்கும். ஏன்னா அப்போ இருந்த ஒரு ஸ்டேபிள் வேறு, இப்போ இருக்க ஒரு ஸ்டேபிள்ங்கிறது வேறு. அதே மாதிரி அப்போ இருந்த ஜே உசோ வேறு, இப்போ இருக்க ஜே உசோ வேறு இல்லை. ஆனால் எப்படியும் முன்னாடி இருந்த ஒரு ஜே உசோ வந்து திரும்பி பிளட் லைனில் ஜாயின் பண்ணால் உண்மையிலுமே அது தரமான ஒரு சம்பவங்களாக இருக்கும். இதை மொதல் டபுள் டபிள்யூ இந்த பிளானை மொதல் நடைமுறைப்படுத்துறாங்களான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுவும் wrestlemania ஃபார்ட்டிக்கு அப்புறம் தான் இந்த மே இந்த பிளான் நடக்குமா நடக்காதா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணியே பார்க்கலாம். நெக்ஸ்ட் நியூஸாக நம்மளுடைய வைப்பர் ராண்டி ஓட்டன் டபுள் டபிள்யூவில் ஒரு புதிய ஒரு இமாலய சாதனையை படைச்சிட்டாருன்னு சொல்லலாம். எங்கள் ரோமன் ரெயின்ஸை விடவா, எங்கள் break Lesnar விடவா நம்ம உங்களோட ராண்டி ஓட்டன் சாதனை படைச்சிட்டார் அப்படின்னு சொன்னால், ஆமாம், ராண்டி ஓட்டன் ஒரு மிகப்பெரிய சாதனையை டபுள் டபிள்யூவில் படைச்சிட்டாருன்னு சொல்லலாம். ஏன்னா wrestlemania ஃபார்ட்டியில் நம்மளுடைய ராண்டி ஓட்டனுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு மேட்ச்சு டபுள் டபிள்யூ கொடுத்தே தீருவாங்க. அப்படி கொடுத்துட்டாங்கன்னா wrestlemania இருபதில் நம்மளுடைய ராண்டி ஓட்டன் மேட்ச் விளாண்டுருக்காரு. அதுக்கப்புறம் wrestlemania முப்பதில் நம்மளுடைய ராண்டி ஓட்டன் மேட்ச் விளாண்டுருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ wrestlemania ஃபார்ட்டியில் ஒரு மேட்ச் விளாண்டாருன்னா, அதாவது இருபது முப்பது நாற்பது அப்படிங்கிற ஒரு புதிய ரெக்கார்டை நம்மளுடைய ராண்டி ஓட்டன் டபுள் டபுள்யூவில் படைச்சிருவார். இது மாதிரி ரெக்கார்டை டபுள் டபுள்யூவில் எந்த ஒரு ரெஸ்லருமே படைக்கவே இல்லை. இது நம்மளுடைய ராண்டி ஓட்டனோட ஒரு புதிய சாதனைன்னு சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா வைப்பர் ராண்டி ஓட்டன், அதாவது ராண்டி ஓட்டன் ஃபேன்ஸுக்கு இது மிகப்பெரிய ஒரு பரிசுனே சொல்லலாம். அடுத்ததாக நம்மளுடைய பிரான் ஸ்ட்ரோமன் பற்றி, அதாவது நம்மளுடைய பிரான் ஸ்ட்ரோமன் ஒரு இன்டர்வியூவில் நீங்கள் டபுள் டபுள்யூக்கு ரிட்டன் வந்தால் நீங்கள் Roman Reigns கூட மோதுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு ரோமா நம்மளுடைய பிரான் ஸ்ட்ரோமன், Roman Reigns எனக்கு ஜென்ம விரோதி, நான் அப்படி டபுள் டபுள்யூக்கு ரிட்டன் வந்துட்டேன்னா நான் திரும்பி நான் ரோமன் ரெயின்ஸோட நான் கண்டிப்பாக மேட்ச் பண்ணுவேன். ஏன்னா என்னோடய கெரியர்லேயே நான் Roman Reigns கூட விளாண்ட மேட்ச் தான் ஒரு தரமான மேட்ச், அதாவது முக்கியமான மேட்ச்சு. ஏன்னா என்னோடய டைட்டிலை Roman Reigns தான் பறித்தான். ஏன்னா திரும்பி அதுக்கான ரீமேட்சாக அதுக்கான ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிற விதமாக நான் டபுள் டபுள்யூக்கு ரிட்டன் வந்தேன்னா நான் கண்டிப்பாக ரோமன் ரெயின்ஸோட ஒரு ஃபியூடு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பிரான் ஸ்ட்ரோமன் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அநேகமாக நம்மளுடைய பிரான் ஸ்ட்ரோமன் டபுள் டபுள்யூக்கு ரிட்டன் வந்துட்டான். அப்போ Roman Reigns விசஸ் பிரான் ஸ்ட்ரோமனுக்கான ஒரு ஃபியூடை நம்ம கண்டிப்பாக டபுள் டபுள்யூவில் பார்க்கலாம். இது எத்தனை பேர்த்துக்கு பிடிச்சிருக்குன்னு உங்களோட கருத்தை மறக்காமல் சொல்லுங்கள்.